Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் இருபத்தஞ்சி இருபத்தாறு டேட்டு ரெண்டு நாளைக்கு நான் வந்து சில ஸ்டாக்கை வந்து ஆட் பண்ணேன், சில ஸ்டாக்கை வந்து விற்றேன். அந்த என்னோட ட்ரேட்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவதாக நேற்று நேற்று வந்து இருபத்தஞ்சி ஏப்ரல் அன்னைக்கு நான் ஒரு ஸ்டாக்கு வாங்கினேன். அது வந்து Oracle financial services software limited. இந்த ஸ்டாக்கோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனலிஸும் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆரக்கிள் ஃபைனான்சியல் சர்வீசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனி. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் வந்து அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடியாக இருக்கு. இந்த கம்பெனியோட ஸ்டாக் பிஇ பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி பிஇ விட நமக்கு லோ வேல்யூவேஷனில் தான் கிடைக்குது. நம்மளுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் தான் இந்த ஸ்டாக்கு வந்து நமக்கு கிடைக்குது. இந்த கம்ப் இந்த ஸ்டாக்கோட ஹை பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு போயிட்டு இப்போ லோ வந்து மூவாயிரத்தி நானூற்றி பதினேழாக இருக்குது. இந்த ஸ்டாக்கு வந்து இன்னைக்கு மட்டுமே வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் கிட்ட ஏறி. இந்த ஸ்டாக்கை பிஎஸ்ல போய் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா பிஇ வேல்யூவேஷன் வந்து நல்லா இருக்கு. அதாவது இதோட பிஎஸ் கம்பெனியான சைல்ட்டை விட ஆரக்கிள் ஃபினான்சியல் சர்வீசஸ் வந்து கொஞ்சம் தான், ஒரு பாயிண்ட் தான் அதிகமாக இருக்குது. இதோட புக் வேல்யூ பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ வந்து பரவாயில்ல. ஆனால் மற்ற சைல்ட் கோப்ரோச் இந்த ஸ்டாக்கோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஆரக்கிள் ஃபைனான்சியல் சர்வீசஸ் வந்து ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து எயிட் பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்குது. டெப்ட் ஈக்விட்டி பார்த்தீங்கன்னா zero point zero one, R O E வந்து twenty eight point nine eight, R O C E twelve thirty nine point five four. பரவாயில்ல. கரண்ட் ரேஷியோ தான் அதிகமாக இருக்குது, ஃபைவ் பாயிண்ட் நைன் எயிட்டாக இருக்குது. ப்ரைஸ் டு சேல்ஸுமே மற்ற டாடா டெக்னாலஜி, கேபிஐடி டெக்னாலஜி, கோஃப்ரோஜ், சைல்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது, டென் பாயிண்ட் ஒன் நைனாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட் வந்து நமக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலையும் நான் இந்த ஸ்டாக்கை வந்து கன்சிடர் பண்ணேன். குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அதோட சேல்ஸ் வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தொன்று கோடியை விட இப்போ வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக காட்டியிருக்காங்க. சேல்ஸ் வந்து நமக்கு நல்லா இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐநூற்றி அறுபது கோடியாக அதிகரித்துள்ளது. இந்த ஸ்டாக்கோட கம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் பார்த்தீங்கன்னா டிடிஎம்ல டுவெல் பர்சன்டேஜ் வந்து காட்டியிருக்காங்க. இதுவே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல பாயிண்டாக தான் நான் நினைக்கிறேன். அடுத்தது வந்து கம்பவுண்ட் ப்ராஃபிட் க்ரோத்து வந்து டிடிஎம்ல டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து நமக்கு காட்டியிருக்காங்க. இதுவுமே ஒரு வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் வந்து கடந்த ஒன் இயரில் நூற்றி பதினாலு பர்சன்டேஜ் வந்து இந்த ஸ்டாக் வந்து நமக்கு உயர்ந்திருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் லாஸ்ட் இயரில் டுவெண்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து காட்டியிருக்காங்க. இந்த நாலு பாயிண்ட்டுமே நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான். அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் கன்சிடர் பண்ணேன். அடுத்த ஸ்டாக் வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்க் லிமிடெட். இந்த ஸ்டாக்கை வந்து நான் இன்னைக்கு கன்சிடர் பண்ணேன். இந்த ஸ்டாக்ல வந்து ஆர்பிஐ வந்து சில தடைகளை விதிச்சிருக்காங்க. அது என்ன தடைனா, புதுசாக வந்து லீவ் லீவ் கிரெடிட் கார்டு வந்து யாருக்கும் தரக்கூடாது, லீவ் கஸ்டமருக்கு தரக்கூடாதுன்னு ஆன்லைன் மூலியமா லீவ் கஸ்டமர் வந்து சேர்க்கக்கூடாதுன்னு ஆர்பிஐ வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஆர்பிஐ வந்து கடந்த ரெண்டு வருஷமாவே கோட்டக் மஹிந்திரா பேங்கை வந்து தீவிரமா கண்காணிச்சு கண்காணித்து வந்ததாகும். அவங்களோட டேட்டா செக்யூரிட்டி வந்து பாதுகாப்பாக வந்து மெயின்டைன் பண்ணலை, அந்த காரணத்தினாலையும் ஆர்பிஐ வந்து கோட்டக் மஹிந்திரா பேங்கை வந்து பேன் பண்ணதா செய்தி சொல்லப்படுகிறது. இந்த ஸ்டாக் வந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஹை வேல்யூவேஷனில் தான் இருக்கு. இருந்தாலுமே இந்த ஸ்டாக்கோட நம்ம ஃபண்டமெண்டல் பார்த்தோம்னா இதோட பிஇ வேல்யூவேஷன் இண்டஸ்ட்ரி பிஇயை விட அதிகமாக தான் இருக்கு. இருந்தாலும் இந்த ஸ்டாக்கை நான் ஏன் கன்சிடர் பண்ணேன்னா, அதோட ஃபிஃப்டி டூ வீக் லோவில் வந்து இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டு தான் ஃபிஃப்டி டூ வீக் லோ. ஆனால் இப்போதைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எட்டில் வந்து இந்த ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லாங் டேர்முக்கு யார் ஹோல்ட் பண்ண போறீங்களோ அவங்க வந்து கன்சிடர் பண்ணலாம் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஷார்ட் டேர்முக்கு இப்போதைக்கு ஏறாது. இந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ணுற வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இப்போதைக்கு ஏறாது. ஒரு அஞ்சு வருஷம் நான் ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது இல்லாமல் இந்த ஸ்டாக் இறங்குனாலும் நான் ஆவரேஜ் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நான் ஒரு மூணு ஸ்டாக்கு வந்து செல் பண்ணேன். அதில் வந்து ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட், அந்த ஸ்டாக்கு வந்து நான் முன்னாடியே ஒரு ஒரு மாதம் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ப பத்து மார்ச் அன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் உயர வாய்ப்பு இருக்குன்னு இந்த ஸ்டாக்கை வந்து நான் அனலைஸ் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த ஸ்டாக்கு வந்து எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து கெயின் கொடுத்துருந்துச்சு. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் விற்றேன். அடுத்ததாக ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, இந்த ஸ்டாக்கை பற்றியும் நான் ஒரு பதினாறு ஏப்ரல் நாலு அன்னைக்கு வீடியோ போட்டிருந்தேன். இந்த ஸ்டாக்கும் வந்து எனக்கு ஒரு பதினோரு பர்சன்டேஜ் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருந்துச்சு. அதனால இந்த ஸ்டாக்கை வந்து நான் விற்றேன். அடுத்ததாக இர்கான் இன்டர்நேஷ்னல், இந்த ஸ்டாக்கும் வந்து எனக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் வந்து கெயின் கொடுத்துருந்துச்சு. மொத்தமாக நான் இந்த மூணு ஸ்டாக்கையும் விற்றதில் எனக்கு ஸ்விங் ட்ரேடிங்கில் வந்த லாபம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா வந்து லாபம் கிடச்சிருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, என்னோட சேனலை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணு. அது இல்லாமல் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணும்போது அந்த ஸ்டாக்கை வந்து நான் எப்பயுமே வந்து பத்து பர்சன்ட் இறங்க இறங்க வாங்குவேன், ஏற ஏற விற்பேன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு எட்டாயிரம் ரூபா கிடைக்க லாபம் இருக்குது. அதனால நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அனலைஸ்ட் கிடையாது. நீங்கள் எதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.